Hello everyone, இன்றைக்கி நம்ம ஹிந்தியில் நம்பர்ஸ் 31 to 40 பார்ப்போம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம 1 to 30 வரைக்கும் 3 வீடியோஸில் பார்த்துருக்கோம். ஸோ நீங்கள் அதையும் ரெஃபர் பண்ணி பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்லேருந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஹிந்தியில் எழுதியிருக்கேன், அதோட ப்ரொனவுன்சியேஷன் தமிழில் எழுதியிருக்கேன், அதுக்கப்புறம் இங்கிலீஷ், அப்புறம் லாஸ்ட்டில் இருக்கிறது ஹிந்தியில் அதோட நம்பர்ஸ் எப்படிங்கிறத எழுதியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒன் பார்ப்போம். இக்தீஸ் 31, நெக்ஸ்ட்டு பத்தீஸ் 32, தைந்தீஸ் 33, சௌந்தீஸ் 34, பைந்தீஸ் 35, छत्तीस 36, सैंतीस 37, अड़तीस 38, उनतालीस 39, चालीस 40. இங்கே சாங்கிறது சிஹெச் சவுண்டு, சாங்கிறது வரும். ஸோ இது 31 to 40 பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து எல்லாமே தீஸ் தீஸ் தீஸுங்கிறதுல முடியும். ஏன்னா வந்து 30க்கு நம்ம வந்து தீஸ்னு சொல்லுவோம். ஸோ 31லேருந்து ஸ்டார்ட் வரப்போ அந்த தீஸை வந்து லாஸ்ட்டில் போடுவோம். இப்போது நமக்கு என்ன முடிவாயிருக்கு? 40ல் முடிஞ்சிருக்கு, சாலீஸில். இப்போ நெக்ஸ்ட்டு 41 போகிறப்ப அந்த சாலீஸுங்கிற வேர்டு பின்னாடி வரும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அதை ஃபுல்லாமே இன்னும் பார்க்கலாம். ஸோ கண்டினியூஸாக வீடியோஸ் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.